அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சக்திகலா. இப்போது பிரின்சஸ் கட் ப்ளவுஸு, சாதா ப்ளவுஸு எப்படி தைக்கிறதுன்னு இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு பேக் சைடு கிளாத் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம லைனிங் துணியாக இருந்தால் லைனிங் அட்டாச் பண்ணி தான் நம்ம பேக் சைடு டாட்டெல்லாம் பிடிக்கணும். இப்போ சிங்கிள் கிளாத்துங்கிறதுனால first back side dot first பிடிச்சிக்கலாம். ஷோல்டர்லேருந்து சரி பாதி எடுத்து 3.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கிறேன். அவங்களுக்கு வந்து ஒவ்வொரு பக்கமும் அரை அரை இன்ச்சுக்கு முதல்ல பேக் சைடு டாட்டு பிடிச்சிக்கலாம். 3.5 இன்ச்சு வரைக்கும் அப்படியே டாட் பிடிச்சிக்கலாம். லைனிங்னா ஃபஸ்ட்டு லைனிங் அட்டாச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம டாட் பிடிப்போம். சிங்கிள் கிளாத்துக்கு அப்படி இல்லை, நாம் ஃபஸ்ட்டு டாட் பிடிச்சிக்கலாம். அதே மாதிரி இந்த பக்கம் மடிச்சுக்கலாம். நம்ம ஏற்கனவே டாட் பிடிக்கிறதுக்கு 1 இன்ச்சு விட்டுருந்தோம். இப்போது இந்த பக்கம் 1 இன்ச்சு, அந்த பக்கம் 1 இன்ச்சுங்கிற மாதிரி ரெண்டு கிளாத்தாக வருது இல்லைங்க. அப்போ அரை அரை இன்ச்சு கணக்கு அப்படியே டாட் பிடிச்சாச்சு. இனி வந்து கை ஓரமெல்லாம் அடித்து வச்சுக்கலாம். அவங்களுக்கு கையில் சைட்லேயும் கொஞ்சம் ஜாயிண்ட் கொடுக்கணும். இதெல்லாம் ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு கைக்கு ஒரு மடக்கு மடக்கி ஒரு தையல் அடிச்சுக்கலாம். நான் கை வந்து ரெண்டு கையுமே வெட்டல, அப்படியே ஒரே துணியாக தான் இருக்குது. நான் ஜாயின் பண்ணிவிட்டு வெட்டிக்கலான்ட்டு அப்படியே அடிச்சிட்ருக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு மடக்கு மடக்கி அடிச்சுக்கிறோம். இதையும் மறுபடியுமே இன்னொரு மடக்காக மடக்கி கை ஓரத்துக்கு அடிச்சுக்கலாம் ஏகம் அப்படியே. இப்போது கையை அடித்து வச்சாச்சு. கையை அடித்து ஜாயிண்ட்டும் கொடுத்து வச்சுட்டு இனி வந்து பிரின்சஸ் கட்டு ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி கிளாத்துக்களை வச்சுக்கணும். கழுத்து கழுத்து ஒரே மாதிரி ஜாயிண்டாக வச்சு, அது போக அந்த பக்கம் எந்த துணி அடிக்கணுமோ அதுக்கு நேராக அந்த துணி வச்சுக்கலாம். அதே மாதிரி இந்தெல்லாம் சைடுக்கும் அந்த கிளாத் வச்சு அது கிளாத்து அதுக்கு வச்சு அட்டாச் பண்ணணும். இப்போ நம்ம லைனிங்னா அதெல்லாம் வச்சு அடித்து திருப்பி எல்லாம் பண்ணி ஜாயிண்ட் பண்ணுவோம். இது சிங்கிள் கிளாத்துக்கு அப்படியே வச்சு வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். இது வந்து சாதா கிளாத்தில் தைக்கிறது கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்குது. ஆனால் துணி அந்த அளவுக்கு நல்லா இருக்கணும். சாதா லைனிங் இல்லாத தைக்கிறோம் அப்படின்னா துணி நல்லா இருக்கணும் தைக்கிறதுக்கு நம்மளுக்கு. இப்போ அந்த வளைவான பகுதி மட்டும் கொஞ்சம் நிறுத்தி நிறுத்தி அடிச்சுக்கலாம். ஏற்கனவே அந்த 2 இன்ச்சுக்கு ஒரே கோடை ஸ்ட்ரைட்டாக போட்டு தான் நம்ம அந்த வளைவு போடுறோம். அப்போ அந்த 2 இன்ச்சு வரையில் கொஞ்சம் ஊசி நிறுத்தி மறுபடியும் போடணும். அந்த வளைவுக்கு மட்டும் கொஞ்சம் பஸ்ட்டு பக்கம் அப்படியே லைட்டாக நிறுத்தி நிறுத்தி அடித்து அந்த 2 இன்ச்சு வர இதில் நிறுத்தி மறுபடியும் ஒரே ஸ்ட்ரைட்டாக ஓட்டிக்கணும். அப்போ தான் அந்த இடம் தான் நம்ம பட்டி மடக்கி அடிக்கிறது நல்லா இருக்குது நம்மளுக்கு. இப்போ அந்த வளைவான பகுதியிலலாம் ஒரு அர்க்காத்து போட்டுக்கலாம். அப்போ தான் துணி நம்மளுக்கு நல்லா திரும்பி கொடுக்கு.
பிரின்சஸ் கட்டுக்கு நல்லா திரும்பி கொடுக்கு. இப்போ பாருங்கள், அந்த 2 இன்ச்சுக்கு ஒரே ஸ்ட்ரைட்டாக இருக்குது. அது போக நம்மளுக்கு அந்த வளைவு வந்திருக்குது. அதே மாதிரி இந்த துணியும் ஜாயின் பண்ணிக்கலாம். இதோட கட்டிங் வீடியோ ஃபஸ்ட்டே முதல்ல போட்டிருப்பேன் உங்களுக்கு. முதல்ல இதுக்கு முன்னாடி தைச்சது இவங்களுக்கு ஏதோ லைனிங் கிளாத்தில், இப்போ வந்து நார்மல் கிளாத்தில் தைக்கிறோம் ஒரே சாதாவாக. அந்த வளைவுக்கு வர்ற இடம் மட்டும் அப்படியே நிறுத்தி நிறுத்தி அடிச்சுக்கிறோம். நம்மளுக்கு கரெக்டாக ஒரே மாதிரி ஒரு வெட்டு. முன்பக்கம் மட்டும் 1 இன்ச்சு சேர்த்து வெட்டுறது எதுக்குன்னா, இந்த வளைவான பகுதிகளில் கொஞ்சம் அதிகமாக துணி எச்சா ஒரு அரை இன்ச்செல்லாம் பிடிக்கி, அதனால் வந்து நாம் இதையெல்லாம் ஜாயின் பண்ணிவிட்டு கரெக்டாக எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை வெட்டிக்கலாம். பேக் சைடு கிளாத்தை அட்டாச் பண்ணி பார்த்துட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறத வெட்டிக்கோணும். இப்போ இதுக்கு லைட்டாக ஒரு அர்க்காத்து, அந்த அர்க்காத்து வந்து கத்திரியோட நுனி பகுதியில் தான் அப்படியே லைட்டாக வெட்டணும், இல்லாட்டி துணியை வெட்டிடு. இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கம் அடித்தாச்சு. அந்த 2 இன்ச்சுக்கு மட்டும் ஒரே கோடு வந்த மாதிரி கீழே இருக்குது பட்டி வச்சு அடிக்கிறதுக்கு. இப்போது இனி வந்து இது வந்து ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணிக்கலாம். ரெண்டு கிளாத்தையும் ஒன்றா வச்சு ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணி எக்ஸ்ட்ரா கிளாத்து முன்பக்கம் எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் கரெக்டாக வெட்டியாச்சு. பேக் சைடு வச்சு பார்த்து கரெக்டாக வச்சு அதை வெட்டிக்கணும். இனி வந்து பின்பக்கத்துக்கு பட்டி அடிச்சுக்கலாம். பட்டி துணி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், 3 இன்ச்சு 3.5 இன்ச்சு காட்ட வெட்டி வச்சுக்கணும். இப்போ இந்த கிளாத் வந்து 3.5 இன்ச்சு வருது. இப்போ இதை நம்ம ரெண்டாக மடக்கி நாம் ஏற்கனவே கட் மார்க் போட்டு வச்சுருப்போம். 14.5 இன்ச்சு பேக் சைடு உயரம், கீழே வந்து அரை இன்ச்சு தையல் கூட்டிருப்போம். கரெக்டாக அதில் வச்சு அப்படியே அடிச்சுக்கலாம். நாம் இப்படி ரெட்டை துணியாக வச்சா மட்டும்தான் நம்மளுக்கு பட்டி வந்து, ஏன்னா நம்ம ஏற்கனவே முன்பக்கம் பட்டி வைக்கிறது இல்லைங்கிறனால இது கொஞ்சம் நம்மளுக்கு க்ரிப்பாக இருக்குது. இதுக்கு ஒரு படிமான தையல் போட்டுக்கலாம். இப்படியே இந்த படிமான தையலை மறுபடியும் மடித்து அடிச்சுக்கலாம். அதை மடித்து ஏகம் ஒரே தையலாக போட்டுக்கலாம். அப்படியே பேக் சைடு டாட் பிடிச்சிட்டு தான் நாம் இந்த எக்ஸ்ட்ரா கிளாத் இப்படி வைக்கணும். நாம் முதல்ல இந்த கிளாத் வச்சுட்டு மறுபடியும் டாட் பிடிச்சோம்னா அந்த இடம் மட்டும் துணி நம்மளுக்கு அழுந்துற மாதிரி இருக்குது முதுகு பகுதியில். இப்போது பின்பக்கத்துக்கு அடித்தாச்சு. இனி இதே மாதிரியே தான் முன்பக்கத்துக்கும் அடிச்சுக்கணும். இப்போ முன்பக்கத்துக்கு அடிக்கிறதுக்கு பேக் சைடு கிளாத்தை வச்சு பார்த்துக்கணும். அளவு கரெக்டாக வச்சு பார்த்து அதில் எக்ஸ்ட்ரா வருது இல்லைங்க, அந்த இடத்துல கொஞ்சம் மார்க் பண்ணி அதிலிருந்து நாம் முன்பக்க பட்டி அடித்தோம்னா ரெண்டு கிளாத்து ஒரே மாதிரி நம்மளுக்கு சைடு ஜாயின் பண்ணையில் ஏற்ற இறக்க வராத ஒரே மாதிரி இருக்குது.
இப்போது அதுக்கு அதே மாதிரி தான் நம்ம அந்த மார்க் பண்ண இடத்துல அப்படியே அந்த துணியை வச்சு மடித்து அடிச்சுக்கலாம். இது அதே அளவு தான், 3.5 இன்ச்சு கிளாத்தே தான் ஏகமும். ஒரே மாதிரி இப்படி மடித்து அடிச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், முன்பக்கம் 2 பீஸ்க்கு மடித்தாச்சு, பின்னாடி மடித்தாச்சு. சைடில் ஒரே மாதிரி நம்மளுக்கு ஏற்ற இறக்கம் இல்லாத ஒரே மாதிரி வருதான்னு அதையும் செக் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு ரெண்டு பக்கம் பார்த்துக்கலாம். இப்போ இந்த பகுதியில் ஒரு துளி எச்சு வர்ற மாதிரி வருது. அது துணியிலேயே கொஞ்சம் வெட்டையில் கொஞ்சம் கிராஸ் இதாக வந்த மாதிரி இருக்குது, அதை வெட்டி எடுத்துட்டேன். இப்போ இவ்வளோதாங்க. இனி வந்து கொக்கி பீஸும் வி பீஸும் வச்சு அடிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு கொக்கி பீஸ் அடிச்சுக்கிறேன். கொக்கி பீஸ் வச்சு அடிச்சுட்டு அதை திருப்பி அதுக்கு ஒரு படிமான தையல் போட்டுக்கலாம். இந்த கொக்கி பீஸ் அகலமாக தான் இருக்குது. நம்ம வேணுன்னா மடித்து அடிச்சுக்கலாம், இல்லாட்டி அப்படியே வச்சு அடிச்சுக்கலாம். நான் வந்து கொஞ்சம் பெருசாக இருந்தாலும் பரவாயில்லைன்னு அப்படியே வச்சு அடிச்சுட்டேன். கீழே முடியில் மட்டும் 2 தையலாக போட்டுக்கணும். ஒரு தையல் போக அப்படியே அடித்து 2 தையலாக ஓட்டிக்கிறோம். இனி வீப்பட்டி வச்சுக்கலாம். அதுக்கு ஏற்கனவே துணியெல்லாம் ஜாயிண்ட் கொடுத்து வச்சுருக்கிறேன். இதில் அப்படியே வீப்பட்டி அடிச்சுக்கலாம். உள்பக்கம் தான் வீப்பட்டிக்கு எப்போவுமே உள்பக்கம் அடித்து மேலே திருப்பணும். கொக்கி பீஸுக்கு மேலே அடித்து உள்ளே திருப்புறோம். இப்போ இது வந்து உள் சைடு தான் அடிச்சுட்டு வரோம். அது ஓரம் மடக்கி அடிச்சுக்கலாம். இப்போது ரெண்டு பக்கமும் கொக்கி பீஸும் வீ பட்டியும் வச்சாச்சு. இனி வந்து கழுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். கழுத்து பீஸு நான் கழுத்து பீஸ் எப்படி வெட்டி ஜாயின் பண்ணுறதுன்னு ஒரு வீடியோவாகவே போட்டிருப்பேன். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே புரியும் கிராஸ் பீஸ் எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு. இப்போ கழுத்து பீஸ் வச்சு நாம் ஏற்கனவே வெட்டி ஜாயின் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை அப்படியே இதில் வச்சு அட்டாச் பண்ணிக்கலாம். அரைஞ்சு காலஞ்சு வித்தியாசத்தில் அப்படியே அடிச்சுக்கலாம். காலஞ்சு தான் கழுத்துக்கு நம்ம விட்றது. காலஞ்சு வித்தியாசத்தில் அப்படியே அடிச்சுட்டு வந்துக்கலாம் ஏகமும்.
இது இப்படி அடித்து லாஸ்ட்டாக மடக்கி அடித்து விட்டு ஒவ்வொரு அர்க்காத்து போட்டுக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு கழுத்து வளைவு கரெக்டாக திரும்பி கொடுக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் கத்திரியோட நுனி பகுதியில் தான் இந்த அர்க்காத்து வெட்டணும். இல்லாட்டி கிளாத்தில் கொஞ்சம் வெட்டுப்பட்டுரு அதிகமாக. நுனி பகுதியில் அழுங்காது இப்படியே வெட்டிக்கலாம். இனி கழுத்தை வந்து மடக்கி அடிச்சுக்கலாம். இப்போ அந்த எக்ஸ்ட்ரா பீஸ் கொஞ்சோண்டு வெட்டிட்டு பாருங்கள், ஒரு மடக்கு மடக்கி மறுபடியும் இன்னொரு மடக்கு ரெட்டையாக மடக்கி வச்சு ஓரத்தில் அப்படியே படிமான தையல் மாதிரி அதில் போட்டு வரணும் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் மறுபடியும் இந்த பக்கம் ஒரு தையல் அதுலேயே ஓட்டிக்கணும். ரெண்டு தையலாக வர்ற மாதிரி இப்போ வந்து ஒரு தையல் ஃபஸ்ட்டு போட்டிருக்குது. இப்போ பாருங்கள், கழுத்து வந்து ஏற்கனவே ஒரு தையல் போட்டு அதுக்கு மேலே மறுபடியும் இன்னொரு தையலும் போட்டாச்சு. ரெண்டு தையலாக வர்ற மாதிரி பார்க்குறக்கு நம்மளுக்கு ஃபினிஷிங் நல்லாயிருக்கு. இனி வந்து நாம் கை ஜாயின் பண்ணிக்கலாம். கைக்கு வந்து சரி பகுதியாக மடித்து ஒரு அர்க்காத்து போட்டுக்கணும். கட் மார்க் போட்டோம்னா மட்டும்தான் அதை ஷோல்ட்ருக்கிட்ட கரெக்டாக வைக்கிறதுக்கு நம்மளுக்கு கரெக்டாக இருக்குது. இப்போது ஷோல்ட்ருக்கிட்ட அந்த அர்க்காத்து வச்சு பார்த்து நம்மளுக்கு முன்பகுதி எதுன்னு தெரிஞ்சு அந்த இடம் நாம் கவர் தட்டு வெட்டணும். கவர் தட்டு எப்போவுமே நான் லாஸ்ட்டாக கை ஜாயின் பண்ணையில் தான் வெட்டுவேன். அந்த கவர் தட்டு பாருங்கள், மேலேருந்து சன்னமாக வந்து கொஞ்சம் தூரம் வரையில் ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு வந்து மடி வெட்டிக்குவேன். சென்டரில் மட்டும் துணி அதிகமாக இருக்குது, ரெண்டு ஓரம் கம்மியாக இருக்குது. இனி வந்து கை வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். கைக்கு வந்து அரை இன்ச்சு வித்தியாசத்தில் ஏக அப்படியே ஒரு தையல் ஓட்டிக்கலாம். கட் மார்க் மட்டும் எப்போவுமே எந்த துணி நம்மளுக்கு எந்த பக்கம் நம்மளுக்கு முன்பக்கம் வருதுன்னு பார்த்து நம்ம வெட்டிட்டோம்னா பிகினர்ஸுக்கு பிரச்சனை இல்லை. இல்லாட்டி மறுபடியும் துணி மாறி போயிரு, துணி மாறி வச்சு அடிச்சிருவாங்க ஃபஸ்ட்டே வெட்டிட்டோம்னா. இப்போது ரெண்டு பக்கம் கை ஜாயின் பண்ணியாச்சு. அவங்களுக்கு வந்து உடம்பு சுற்றளவு வந்து இடுப்பு சுற்றளவு 33 இன்ச்சு. அப்போ அவங்களுக்கு 8.25 இன்ச்சு ஏகம் மார்க் பண்ணிக்கலாம். சைடு ஜாயின் பண்ணுறதுக்கு பேக் சைடு வந்து ரெட்டையாக போட்டு 8.25 இன்ச்சுக்கு மார்க் பண்ணியாச்சு. அதே மாதிரி ஃப்ரண்ட் சைட்லேயும் 8.25 இன்ச்சு 8.25 இன்ச்சு கீழே குறிச்சிக்கலாம் ரெண்டு பக்கமும். இந்த லைமும் அதே மாதிரி 8.25 இன்ச்சு குறிச்சிக்கலாம். கொக்கி பீஸு we piece அடித்த பக்கம் மட்டும் அந்த பீஸ் விட்டு போட்டு தான் நம்ம 8.25 இன்ச்சு மார்க் பண்ணணும். இப்போ கையோட அவங்களுக்கு சுற்றளவு 6.75 இன்ச்சு. ஷோல்டரை கரெக்டாக நேராக வச்சு தான் பாருங்கள், அப்படி கரெக்டாக நேராக வச்சு அந்த இடம் கரெக்டாக துணியை மடித்து வச்சோம்னா தான் அளவு நம்மளுக்கு கரெக்டாக வரும்.
6.75க்கு மார்க் பண்ணிக்கலாம். கையோட அகலம் அவங்களுக்கு 7.5 இன்ச்சு வந்தது. அதுக்கு ஒரு குறி குறிச்சிக்கிறேன். எதுக்கு தேவைப்பட்டால் ஆம்கோல் ரவுண்டும் மார்க் பண்ணிக்கலாம். நாம் ஆம்கோல் ரவுண்டு அவங்களுக்கு 8.75 வந்தது, அது குறிச்சாச்சு. இப்போது நாம் கை கிட்ட குறித்த டாட்டு, கீழே இடுப்புக்கிட்ட குறித்த டாட்டு, கை சுற்றளவு, இந்த மூணையும் ஜாயின் பண்ணி ஒரு கோடாக போட்டுக்கணும். ஸ்கேல் வச்சு கோடு போட்டோம்னா மட்டும்தான் நாம் அந்த டாட்டு, இந்த மூணு டாட்டை இணைக்கிற மாதிரி ஒரு கோடு போட்டுக்கிறோம். இப்போது அந்த கோட்டு மேலே அப்படியே நம்ம தையல் ஓட்டிக்கலாம். சைடு ஜாயிண்ட்டுக்கு மூணு புள்ளியும் கரெக்டாக இணையிற மாதிரி கோடு போட்டுக்கணும், ஸ்ட்ரைட் கோடாக. இப்போது இதே மாதிரி திருப்பி 3 கோடு மறுபடியும் பக்கத்தில் 3 லைன் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இது ஷோல்ட்ரு கரெக்டாக ஷோல்ட்ரு தையல் வச்சு அந்த இடத்துலேருந்து கையை பிடிச்சி இப்போ சரி பாதியாக பிடிச்சிக்கணும். இல்லாட்டி கை கொஞ்சம் நம்மளுக்கு திரும்பின மாதிரியும் வரும். இப்போது கையை சுற்றளவு குறிச்சாச்சு. ஆம்கோல் ரவுண்டு மார்க் பண்ணிக்கலாம். எவ்வளோன்னு பார்த்தா அந்த இடம் மார்க் பண்ணிக்கிறோம். இதுக்கு அதே மாதிரி தான் மேலே கை சுற்றளவு, ஆம்கோல் ரவுண்டு, கீழே இடுப்போட அளவு மூணையும் வச்சு இப்படி ஒரு கோடு போட்டுக்கலாம். எப்போவுமே கை ஜாயின் பண்ணுறது, சைடு ஜாயின் பண்ணுறது இப்படி பண்ணோம்னா தான் நம்மளுக்கு நீட்டாக இருக்குது. ஒரே மாதிரி நம்மளுக்கு கோடு வந்துக்கு. இனி நாம் வச்சு அப்படியே அடிச்சுக்கலாம். இப்போ நம்ம கை திருப்பி பார்த்தோம்னாலுமே அந்த ப்ளஸ் சிம்பிள் வந்து நம்மளுக்கு கரெக்டாக வரும். கையில் வந்து தையல் போட்டது அந்த ப்ளஸ் மாதிரி கொஞ்சம் கூட ஏற்றம் இறக்கம் இல்லாத கரெக்டாக வந்திருக்கு. பாருங்கள், ஒரு துளி கூட வித்தியாசம் இல்லை. இப்படி நாம் சைடு ஜாயின் பண்ணோம்னா ஒரே மாதிரி வரும் அந்த இடம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.